ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ் வந்து எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பெரிய சைஸ் ப்ளவுஸ் கட்டிங் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு பயமாக இருக்கும், எப்படி இந்த ப்ளவுஸ் கட்டிங்கை சரியாக பண்ண முடியுமா அப்படின்னு. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் ஹைட் வந்து கம்மியாக இருக்கும், ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கீழே இறங்கி இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃப்ரண்ட் பேக்கும் ஈவனாக வந்து இருக்காது. இந்த மாதிரி இருக்கிற ஒரு ப்ளவுஸுடைய கட்டிங் வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றது இப்போ வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ளவுஸில் வந்து அளவு எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் அளவெடுக்கிறது வழக்கம் போல தான், சிறிய சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி வழக்கம் போல் அளவு எடுத்துக்குங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸை பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால இதை நான் ஓப்பன் பண்ணேன்னா வீடியோக்கு அந்த சைடு போயிடும். அதனால நான் கொஞ்சம் கிட்ட வச்சு இதை வந்து அளவெடுத்துக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸை நம்ம பேக் சைடு இப்படி வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ துணி, அதாவது இது எவ்வளோ இருக்குது அப்படின்னா இது இன்ச் டேப் வச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச் வந்து பேக் சைடோட ஃப்ரண்ட் வந்து நல்லா அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. ஆனால் அளவு நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா வழக்கம் போல தான் அளவு வந்து எடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேக் ஹைட் வந்து எடுத்துக்கிறேன். பேக் ஹைட் மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச் வந்து பேக் ஹைட் வந்து இருக்குது. ஆனால் கஸ்டமர் நான் ஒரு அரை இன்ச் வந்து இறக்கம் கேட்டதுனால நான் வந்து பதினஞ்சரை இன்ச் வந்து பேக் ஹைட் வந்து எடுத்துக்கிறேன். அதே பதினஞ்சு, இப்போ இங்கே வந்து நம்ம எடுத்தது பதினஞ்சு தான் வந்து எடுத்திருக்கோம். அதே பதினஞ்சை இங்கே வச்சுட்டு பேக் நெக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். எட்டே முக்கால் வந்து இருக்குது. இதை வந்து நான் ஒன்பது இன்ச்சு அந்த மாதிரி வந்து மாற்றிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த அளவு மட்டும் இதில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ராயேஜ் இருந்தால் அதுக்கு லைன் போட்டுருங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கிறேன். இது வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் மடித்து தைக்கிறதுக்காக. பேக் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பதினஞ்சு தான் எடுத்தோம். அரை இன்ச் கஸ்டமர் அதிகமாக கேட்டாங்க, அதனால பதினஞ்சரை இன்ச் அப்படின்றது பதினஞ்சரை நமக்கு வந்து பேக் ஹைட்டு பதினஞ்சரை, அரை இன்ச் ஷோல்டர் தையலுக்கு சேர்த்து பதினாறு கீழே இந்த லைன்ல இருந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே பதினாறு இன்ச்சு இந்த சைடு தள்ளி வச்சும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ டேப்பை இந்த சைடு வந்து வச்சுட்டு பதினாறு இன்ச் வச்சுட்டு நமக்கு பேக் நெக் ஒன்பது இன்ச்சில் அந்த ஒன்பது கிட்டவும் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதை மட்டும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம நெக் ரவுண்டு வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றத நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கலாம். செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நெக் ரவுண்ட் எவ்வளோ வைக்கணும் அப்படின்றது நம்ம வந்து முடிவு பண்ணணும். இப்போ இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றது நம்ம முன்பக்கம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட டைரக்ஷன் இப்போ நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு இது எல்லாம் சைடெல்லாம் பிரித்து விட்டுருக்காங்க. அப்போ நம்ம அந்த உள்பக்கம் இருக்க துணி எல்லாமே வந்து கொஞ்சம் இப்படி உள்ள கை விட்டு நல்லா இழுத்து விட்டுக்கணும். இப்போ இது கப்பு வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃப்ரண்ட் நல்லா கீழே இறங்கி வந்து இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸோடைய நம்ம செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ளவுஸை இழுக்காமல் செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா பத்து இன்ச் வந்து இருக்குது.
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொக்கி இருக்குது, அதனால நான் வந்து இந்த எட்ஜில் இருந்து எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீப்பட்டி இந்த சைடு இருக்குன்னா இப்படி விட்டுட்டு அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இதை வந்து கொஞ்சம் நல்லா இழுத்து அளவு எடுத்து பார்க்கலாம். நல்லா இழுத்து அளவெடுத்தா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் இன்ச் வரைக்கும் வந்து இந்த ப்ளவுஸை என்னால் இழுக்க முடியுது, அதுக்கு மேலே இழுக்க முடியல. மறுபடியும் ப்ளவுஸை வந்து நல்லா உதறி விட்டு அதை நேர் பண்ணிக்கிங்க. இந்த சைடு தையெல்லாம் உள்ளே போயிருந்ததுன்னா அது ஒவ்வொரு டைமும் வெளியில் எடுத்து விட்டுக்குங்க. ஏன்னா அந்த சைடு பிரிக்கும் போது தையல் அயன் பண்ணியிருந்தால் நம்ம அதுக்கு அது வந்து உள்ளே போயிடும். இப்போ நம்ம எடுக்கிற அளவு தான் கரெக்டான அளவு. ரெண்டு அளவு வந்து எடுத்திருக்கோம், பத்து எடுத்தோம், பன்னெண்டே கால் எடுத்தோம். இப்போ எவ்வளோ வருது அப்படின்றது பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால் அப்படின்றது இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டாக நமக்கு வந்து இருக்கு. பதினொன்னே முக்கால் செஸ்ட் ரவுண்ட் வந்து வருது. ஆனால் கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பெருசாக இருக்குது. இப்போ பதினொன்னே முக்கால்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச் அந்த மாதிரி வந்து நமக்கு இந்த ப்ளவுஸோடைய சைஸ் செஸ்ட் ரவுண்ட் வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ பதினொன்னே முக்கால் நம்ம செஸ்ட் வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா நெக் ரவுண்டு வந்து எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து மூணே கால் இன்ச் வந்து நெக் ரவுண்டு வந்து வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸில் அதனால மூணே கால் வந்து வச்சுக்கிறேன். அதே மூணே கால் இங்கே வந்து வைக்கலாம். கொஞ்சம் நெக்கு வந்து அகலமாக வேணும் அப்படின்னா மூன்றரை கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் இந்த ப்ளவுஸ்க்கு என்ன பண்ணுறேன், மூணே காலே போட்டுக்கிறேன். அகலமாக தேவைன்னா மட்டும் நீங்கள் அகலம் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஷோல்டர் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து ரெண்டரை ரெண்டரை இன்ச் வந்து இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ்லாம் வந்து அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே ஷோல்டர் வந்து செக் பண்ணுங்கள். எனக்கு ரெண்டு பக்கமும் கரெக்டாக ரெண்டரை தான் வந்து இருக்குது. ப்ளஸ் முக்கால் இன்ச் வந்து நம்ம தையலுக்கு வந்து சேர்த்துக்கணும். இப்போ ரெண்டரை வந்து இருக்குது, முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்த்துனா மூணே கால் வந்து இருக்குது. இப்போ இந்த டோட்டலாக இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஆறரை இன்ச் வந்து இருக்குது. அதே ஆறரையை ஆம்போல் உயரத்துக்கு போட்டுக்குங்க. பெரிய சைஸ் ப்ளவுஸ்லாம் நீங்கள் எடுக்கும்போது இங்கே இருக்கிற அளவை அப்படியே நீங்கள் வந்து இந்த ஆம்போல் உயரத்துக்காக வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் தான் நம்ம செஸ்ட் வந்து எடுக்க போகிறோம். இங்கே இருக்கிற ஆறரை அப்படின்றத இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆறரையை வச்சு ஒரு லைன் போட்டுக்குங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த கோடு வந்து நேராக போடுறதுக்காக மட்டும்தான் இங்கே இருக்கிற அளவை இங்கே வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது இதில் தான் செஸ்ட் வந்து எடுக்க போகிறோம். செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால் வந்து இருக்குது. நான் வந்து பதினொன்னே முக்கால் வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக வந்து எடுத்துக்கிறேன். அதே பதினொன்னே முக்கால் அப்படின்றது கீழே இடுப்புலையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடில் எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட ஒன்பதே கால் ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. அதே அளவை இங்கே வச்சுட்டு இந்த கோடுமே நம்ம நேராக போடுறதுக்காக தான் இந்த கோடு வந்து போடணும். இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இதை நேராக லைன் போட்டுக்கலாம்.
இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. நெக்கு வந்து ரவுண்ட் நெக் தான். நான் இதை அப்படியே சீரியை வச்சுட்டு ரவுண்ட் வந்து பண்ணிக்கிறேன். ஆம்ஹோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது இந்த கேப் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்குவோம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்றனால நம்ம வந்து ஒன்னே கால் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை இப்போ நான் வச்சிருக்கிற மாதிரி நீங்கள் இந்த ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை அப்படியே டிராயிங் பண்ணிக்கிங்க. மேலே ஷோல்டரில் ஒரு அரை இன்ச் மட்டும் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு இதில் ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணும்போது இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தே கால் வந்து இருக்குது ஆம்ஹோல் ரவுண்டு. ஆனால் அளவு ப்ளவுஸில் கண்டிப்பாக அவ்வளோ வந்து வராது. நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது பாடி பெருசாக இருக்குது, ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இந்த சைடில் இருக்கிற ஆம்ஹோல் அந்த வளைவு தையலை வந்து நேர் பண்ணி எடுத்துக்கங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸ் என்ன பண்ணியிருக்காங்க, பத்தலைன்னு சொல்லி பிரித்து விட்டுருக்காங்க. அதனால நமக்கு தையலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கால் இன்ச் அளவுக்கு உள்பக்கம் வந்து போயிடும் இந்த சைடு. அதனால் வந்து இந்த ப்ளஸ் மாதிரி இருக்கிற இந்த தையலை இப்படி இழுத்து விட்டுட்டு நல்லா இப்படி ஆம் கிட்ட நல்லா இழுத்து விட்டுக்கேன். பேக் சைடை வச்சுட்டு நல்லா இப்படி இழுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து அளவு வந்து எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து வச்சுக்கோங்க. இந்த தையலுக்கு கீழே இருக்கிற அளவை இன்ச்சு பை இன்ச்சாக ப்ளவுஸை லூஸ் பண்ணாமல் அளவு வந்து எடுத்து பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரை ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. அப்போ ஒன்பதே முக்கால் அப்படின்றது நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து இருக்கக்கூடிய ஆம்ஹோல் அந்த ரவுண்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மறுபடியும் இன்னொரு டைமும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். எனக்கு மறுபடியும் ஒன்பதரை ஒரு பாயிண்ட் தான் வந்து வருது. அப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஒன்பதே முக்கால் வந்து வேணும். ஆனால் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்குது. இப்போ மறுபடியும் இதில் நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பத்தே கால் அந்த மாதிரி வந்து வருது. நமக்கு எவ்வளோ தேவை? ஒன்பதே முக்கால் வந்து தேவை. அப்போ ஆம்ஹோல் உயரம் நமக்கு அரை இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. அதை எப்படி வந்து கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்னா, ஒன்று என்ன பண்ணலாம், ஆம்ஹோல் உயரம் வந்து ஆறரைன்னு இருக்கிறத நம்ம ஆறாக வந்து மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே கால் இன்ச்சை வந்து ஷோல்டரில் கீழே இறக்கி கிராஸ் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் வளைவாக கால் இன்ச்சை வந்து மேலே ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால் இருக்குது அப்படின்றனால நான் வந்து என்ன பண்ணுறேன், இங்கே கால் இன்ச்சை கிராஸ் பண்ணிட்டு இந்த வளைவை கால் இன்ச்சை வந்து முன்னாடி போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து கால் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் பண்ணிக்கிறேன். கிராஸ் பண்ணிட்டு அதுக்கும் கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆம்ஹோல் வளைவை என்ன பண்ணலாம், இந்த வளைவை மட்டும் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மேலே தள்ளி இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கங்க.
இப்போ இதில் இருந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எவ்வளோ வருது அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ செக் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து வருது. இதுவுமே ஏன்னா நமக்கு எவ்வளோ அரை இன்ச் அதிகமாக இருக்குது. இதில் ஒரு கால் இன்ச் போயிடுச்சு, இங்கே ஒரு கால் இன்ச் போயிடுச்சு. அப்போ நமக்கு அரை இன்ச் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகி ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால் வந்து வரும். இப்போ நான் ஆம்ஹோல் உயரத்தை எதுவுமே வந்து மாற்றலை. ஆம்ஹோல் உயரம் ஆறு அப்படியே தான் இருக்குது. நான் அந்த வளைவும் மேலே அந்த ஷோல்டரில் கால் இன்ச் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்னொன்று ஆம்ஹோல் உயரம் ஆறரை அப்படின்னு இருக்கிறத நீங்கள் ஆறா கூட வச்சுட்டு பாக்ஸ் போட்டு நீங்கள் இதை பண்ணலாம். இப்படி பண்ணும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா நமக்கு ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து உள்ளே போகும்போது, ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா இங்கே மசில்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இந்த கை வந்து ப்ளவுஸ் போடும்போது கை வந்து நல்லா மேலே ஏறி வராது, ஆம் கிட்ட மேலே இந்த இது வந்து வராது. அப்படி வராமல் இருக்கும்போது நமக்கு ஷோல்டர் வந்து வெளிப்பக்கமாக இழுக்கும். அப்போ ஷோல்டர் லூஸ் பிரச்சனை வந்து வரும். அதுக்காக தான் ஆம்ஹோல் உயரத்தை குறைக்காம நான் வந்து ஷோல்டர்லையும் ஆம்ஹோல் வளைவுலையும் கால் கால் இன்ச்சை மைனஸ் பண்ணி ஆம்ஹோல் ரவுண்டை கரெக்டாக வர்ற மாதிரி மேட்ச் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு. நம்ம மேலே வச்ச செஸ்ட் ரவுண்டு பதினொன்னே முக்கால தான் கீழேயும் வந்து வச்சிருக்கோம். ஆனால் இப்போ ப்ளவுஸ் பெரிய சைஸ் அப்படின்றனால இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத ப்ளவுஸில் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி சைடாக ரெண்டாக மடிச்சுக்குங்க. ரெண்டாக மடிச்சுட்டு இதனுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எவ்வளோ இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒன்பதே கால் இன்ச் வந்து நமக்கு இடுப்பு சுற்றளவு வந்து இருக்கு. இப்போ ஒன்பதே கால் அப்படின்னா இந்த பேக் சைடு டாட் பிடிப்போம்ல, இந்த டாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் வந்து தேவைப்படும். அப்போ பத்தே கால். இப்போ பத்தே கால் அப்படின்றத இங்கேருந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பத்தே கால் வந்து இருக்கு. அதுல இருந்து ஒன்றரை இன்ச் நமக்கு தையலுக்காக. அப்போ கரெக்டாக நமக்கு இதோட தான் வந்து இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், இடுப்பு சுற்றளவு நீங்க மார்க் பண்ணும்போது இப்போ நமக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா பத்தே கால் வந்து இருக்கு. அதே மாதிரி இது எவ்வளவு இருக்கு அப்படின்றதும் பார்த்துக்கலாம். முன்பக்கம் முன்பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதே கால், அதாவது நாலு பக்கமும் ஒரே அளவு. இப்போ இது வந்து வீப்பட்டி, வீப்பட்டியில வீப்பட்டியை விட்டுட்டு அளவு எடுத்து பாருங்க, ஒன்பதே கால் வந்து வருது. நம்ம இதை ரெண்டா அளவு எடுக்கும் போது நமக்கு வந்து ஒன்பதே கால் தான் வந்து வந்தது. ஆனா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு டாட்டுக்காக ஒரு இன்ச் சேர்த்து பத்தே கால்னு இங்க எடுத்திருக்கோம். இப்போ இந்த சைடும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதை செக் பண்ணும்போது நமக்கு வந்து ஒன்பதே கால் தான் வந்து வருது. அப்ப நாலு பக்கமும் ஈவனா ஒரே அளவா தான் வச்சு இந்த பிளவுஸ் வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு சில டெய்லர் என்ன பண்ணுவாங்க, பேக் சைடு அதிகம் பண்ணி ஃப்ரண்ட்ல ஒரு அரை இன்ச் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. நம்ம கிட்டத்தட்ட அப்படிதான் பண்ணுவோம். பேக்ல அரை இன்ச் அதிகம் பண்ணுவோம், ஃப்ரண்ட்ல அரை இன்ச் வந்து கம்மி பண்ணுவோம். ஆனா இந்த பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு பக்கமும் ஒரே அளவு. இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிக்கணும். அளவு பிளவுஸை வச்சு நீங்க கட்டிங் போடுறீங்க, கொஞ்சம் பெரிய சைஸ் பயமா இருக்கு அப்படின்னா பயப்படாம நீங்க கட்டிங் பண்ணதான் ஒவ்வொரு டிப்ஸா நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நமக்கு பத்தே கால் வந்து வேணும். ஒன்பதே கால் தான் அளவு, ஒரு இன்ச் டாட்டுக்கு. அப்போ சேர்த்துனா பத்தே கால், அதுல இருந்து ஒன்றரை இன்ச் எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு லைன் மட்டும் போட்டு வச்சுக்கலாம்.
இதை இப்போ கட்டிங் வந்து பண்ண வேண்டாம், ஒரு கிராஸ் மட்டும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் போட்டோம்னா இதை நம்ம கட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், இடுப்பு சுற்றளவு அந்த சென்டர் டாட் பிடிக்கணும்ல, அந்த இடத்துக்கு இப்படி டேப்பை வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் எடுத்துக்கங்க. இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு. டாட்டுடைய உயரம் அப்படின்றது இது கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நான் எவ்வளோ எடுத்திருக்கேன், நாலே கால் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி விட்டுக்குங்க. இதனுடைய அளவு நமக்கு அடுத்த சைடும் அப்படியே வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ரோலர் வச்சு இதை நல்லா ட்ரேஸ் எடுத்துக்கங்க. ட்ரேஸ் எடுத்துட்டு இந்த மடிப்பு இருக்கு பாருங்க, இதையும் கூட நீங்கள் ட்ரேஸ் எடுத்துட்டீங்கன்னா இந்த புதுசாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மடிப்பெல்லாம் கரெக்டாக வரல அப்படின்னா ஈஸியாக இந்த சைடு திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த ஃபோல்டிங் இருக்கா, அந்த ஃபோல்டிங்கில் அதாவது நம்ம ட்ரேஸ் எடுத்தது உங்களுக்கு அப்படியே தெரியும். அதில் வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எல்லா அளவும் இருக்கு, கரெக்டாக இருக்குது. இதை வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் கட்டிங் வந்து பண்ணும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக்கில் இருந்து தான் கட்டிங் வந்து பண்ணணும். ஷோல்டரில் கால் இன்ச்சை விட்டுறேன். இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் இருக்குது. ஆனால் இந்த கிராஸை நம்ம என்ன பண்ணணும், இப்போ கட் பண்ணக்கூடாது. இந்த கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து யூஸ் ஆகும். அதனால் இதை நம்ம நேராக தான் கட் பண்ணணும். இப்படி நேராக கட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸாக அந்த ஒன்றரை இன்ச் இங்கே டாட் பிடிக்கிறதுக்காக துணி விடணும், அதை விட தேவையில்லை. ஆம்ஹோல் ரவுண்டில் மட்டும் ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு சிசர் கட் போட்டுக்கிறேன். அரை இன்ச்சில் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி சிசர் கட் வந்து போட்டிருக்கேன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ட்ரேஸ் அப்படியே தெரியுது. அதை அப்படியே வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்குங்க. இந்த டாட்லாம் வந்து புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக மார்க் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணுங்கள். மெஷர்மெண்ட் மாறாமல் உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். இப்போ பேக் சைடு கட்டிங் வந்து பண்ணிட்டோம். இதில் இன்னொரு டிப்ஸும் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருக்கிறனால கழுத்து அகலம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக கூட சில டெய்லர் வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம மூணே கால் எடுத்திருக்கோம், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை அந்த மாதிரி கூட எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த நெக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத நெக்கை ரெண்டாக மடிச்சுக்குங்க. அதாவது ஷோல்டரை ரெண்டு தையலும் கரெக்டாக இருக்க மாதிரி மடிச்சு இந்த நெக்கை கரெக்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த நெக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத இன்ச் டேப் வச்சு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த எட்ஜிலேயே வச்சுட்டு எவ்வளோ இருக்குது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச் வந்து இருக்குது இந்த ப்ளவுஸில் வந்து இருக்குது. இப்போ நம்ம டிராயிங் பண்ணதில் பதினோரு இன்ச் வருதா அப்படின்றத எப்படி செக் பண்ணலாம், அல்லது பதினோரு இன்ச்சுக்கு மேலே அதிகமாகுதா அப்படின்றத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, இந்த சைட்ல இருந்து ஒரு கால் இன்ச்சை விட்டுருங்க. ஏன்னா நம்ம இதை வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுப்போம். கால் இன்ச்சை விட்டு மார்க் பண்ணிட்டு ஷோல்டரில் என்ன பண்ணுவோம், அரை இன்ச் வந்து நம்ம இங்கே வந்து பிடிச்சிருவோம். அப்போ அந்த அரை இன்ச்சு விட்டுட்டு மீதி இருக்கிற அளவு நமக்கு வந்து பதினோரு இன்ச் வருதா அப்படின்றத நீங்கள் இதே மாதிரி இன்ச் டேப் வச்சு செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். நமக்கு பதினொன்றரை இன்ச் வந்து வருது. ஒரு அரை இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம இதில் டிராயிங் பண்ணியிருக்கும் போது ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளைவு எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் உள்ள தள்ளி எடுத்திருப்போம், அவங்க லைட்டாக அப்படி மேலே தள்ளி எடுத்திருப்பாங்க. இந்த டிஃப்ரென்ஸ்னால உங்களுக்கு ஒரு அரை இன்ச் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வர மாதிரி இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸில் வந்து எட்டே முக்கால் அந்த மாதிரி தான் வந்தது. நம்ம ஒன்பதாக வந்து எடுத்துட்டோம். அதுலேயுமே நமக்கு ஒரு கால் இன்ச் வந்து அதிகமாக தான் வந்திருக்கு. இப்போ மறுபடியும் இதை நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட வச்சு செக் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா டேப்பை ரொம்ப தள்ளி வச்சு செக் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், அந்த மாதிரி தான் அளவு வந்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னே கால் ஒரு பாயிண்ட் வந்து வருது. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கால் இன்ச் இறக்கம் தான் கொடுத்துருக்குறோம். அதனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவும் இதில் நம்ம கட்டிங் வந்து பண்ணியிருக்கிற பேக் நெக்கோடைய அளவும் ரொம்ப கரெக்டாக இருக்குது. அப்போ அந்த அளவு ப்ளவுஸ்லேயும் நெக் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் தான் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வச்சிருக்கிறதும் மூணே கால் தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி பெரிய சைஸ் ப்ளவுஸ்க்கு ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து செக் பண்ணி செக் பண்ணி கட்டிங் போட்டிங்கன்னா பயப்படாமல் தாராளமாக வந்து தைக்கலாம். இதுக்கு மே இப்போ பேக் சைடு வரைக்கும் நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிட்டோம்.